குலதெய்வம் யாரை தேடும்? இப்போ ஒரு சில எல்லைகள்ல சாமியே வரமாட்டுதுப்பா. ஆதி காலத்துல எங்க முன்னோர்கள் காலத்துல வந்த சாமி இப்ப வரமாட்டுதே அப்படின்னு ஒரு சில பேருக்கு ஒரு சில கேள்விகள் இருக்கும். அது ஏன், எதுக்கு, ஏன் நம்ம சாமி நம்ம கும்புல வந்த சாமி இப்ப வரமாட்டுது, காரணம் என்ன? நல்ல சாமியாடி பெருமக்களை நீங்க பாருங்களேன். சாமியாடி பெருமக்கள் அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா, தெய்வம் துடிகொண்டு நூற்றுக்கு நூறு சதவிகிதம் நிற்கிற சாமியாடி பெருமக்கள். இந்த காலத்துல இருக்க சாமியாடி பெருமக்களை நாம பார்த்தாலும் அன்றைய காலங்கள்ல முன்னோர்கள் காலத்துல அவங்க எப்படி இருந்தாங்க அப்படிங்கிற விஷயத்தை நாம தெரிஞ்சுக்கிறோம். எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறது நம்ம தெரிய வரும்போது எப்படி தெரியும் தெரியுமா? அவங்க அவங்களுடைய குணம், அவங்களுடைய பண்பு, அவங்களுடைய செயல், அவங்களுடைய ஆசை எல்லாமே அவங்களுக்காக இருக்காது, அவங்க குடும்பத்துக்காக இருக்காது, மற்றவர்களுக்காக, அந்த தெய்வத்துக்காக, அந்த எல்லைக்காக, அந்த குலதெய்வத்துக்காக அப்படிங்கிற மாதிரி ஒரு சேவையா என் மேல வந்த சாமி என்னைய காக்குதோ இல்லையோ இருக்கிற சனத்தை காத்து கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த உயரிய பண்பு குணம் நிறைவா இருக்கும், நிறைவா இருக்கும். ஆனா இப்ப அப்படி நிறைவா இல்லைன்னு நான் சொல்ல வரல, அதனுடைய அந்த நிறைவு அப்படி இப்ப கொஞ்சம் குறைவா இருக்குன்னு தான் நான் சொல்ல வரேன். சரிங்க, இன்னைக்கு இந்த பதிவுல குலதெய்வம் யாரை தேடும் அப்படின்னு தெரியுமா? நம்ம கும்பல இருபத்தோரு சாமி இருந்துச்சுங்க. இருபத்தோரு சாமி நாங்க ஆடி வந்தோம். இப்ப இருபத்தோரு சாமியில ரெண்டு மூணு சாமி கூட வரமாட்டுதே அப்படின்னு கேட்பாங்க. ஒரே ஒரு விஷயம்தான், தெய்வம் அதனுடைய நிலையை மாறாது, அதனுடைய பயணத்தை மாத்தாது. அது தொடுற வாகனங்களை அந்தந்த தலைமுறைகளை அந்தந்த வாகனம் அப்படின்னு பிறக்கும் போதே கும்பு உருவாகும் போதே அது நிர்ணயிக்கப்பட்ட ஒண்ணு. அப்ப அந்த இடத்துல சரியா அந்த சாமி அந்தந்த காலகட்டங்களை யாரை மிதிக்குமோ எப்படியோ அப்படிங்கிற மாதிரி அந்த சாமி வரும். ஆனா அந்த சாமியாடி அந்தனுடைய அந்த தெய்வத்தை சுமக்கிற அந்த சாமியாடி இது போன்ற குணங்கள் அந்த இடத்துல இல்லாம இருந்துச்சு அப்படின்னா அவரை விட்டு விளையிறாது, அவரை விட்டு விளையிறாது. ஆனா அவர் மேல நான் இருக்கேன்னு கூட காட்டி கொடுக்காம அந்த அமைதியை நின்னுக்கிறோம். அந்த இருக்கிற சனங்க கூட அந்த தெய்வத்தை உணர முடியாது. அன்பர்களுக்கு புரியும் நினைக்கிறேன். சரி, இன்னும் புரியுற மாதிரி ஒரு சில உதாரணங்களை நான் சொல்றேனே. ஒரு எல்லையில ஒருத்தர் இருக்காருங்க, ஒருத்தர் இருக்காரு. அவர் எப்படி அப்படின்னா எந்த வீம்பு சண்டைக்கும் போக மாட்டாரு. அதே சமயம் என்ன சண்டை வந்தாலும் அதை ஒதுங்கி போயிடுவாரு. நாம எதுக்கு அப்படிங்கிற மாதிரி ஒதுங்கி போயிடுவாரு. ஆனா நல்லது எது நல்லது எது கெட்டது அப்படின்னு பார்த்து எது நல்லதோ அதுக்கு கூட நிற்பாரு, அதுக்கு துணை நிற்பாரு, தன்னால முடிஞ்சதை செய்வார். அப்ப என்ன ஆகுது அப்படின்னா ஒரு காலகட்டத்துல அவரை மாதிரியான ஒரு எண்ணம் கொண்ட அந்த நபர்கள் வந்து அந்த எல்லையில கம்மியா இருக்காங்க. ஒரு காலகட்டத்துல அவர் மேல சாமி வந்துருது, அவருக்கே தெரியல, என்னடா நாம இப்படி இருந்தோமே, நாம இதுல கூட கலந்துக்காம இருந்தோமே, நாம நாம எந்த பிரச்சனைக்கும் போகல, எந்த வாக்குவாதத்துக்கும் போகல, நாம இருந்தோமே, நம்ம மேல இப்படி சாமி வந்துருச்சே அப்படின்னு அவர் ஆச்சரியப்படுறாரு. அப்ப அவர் மேல வந்த சாமி ஏன் வந்துச்சு அப்படின்னா அவருடைய அந்த குணம், நாம யாரையும் காயப்படுத்தக்கூடாது, இருக்கிற பிரச்சனைகளை உருவாக்க கூடாது, நம்மளால நான் நாலு சனம் நல்லா இருக்கணும், நல்லதுக்கு கூட நிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு அழகான அந்த குணமும் அவர் குடும்பத்தை, அவருடைய சொந்த பந்தங்களை, அவருடைய உறவுகளை, அவருடைய பிள்ளை குட்டிகளை அவர் வளர்த்து வந்த விதமும், தன்னுடைய தாய் தந்தையரை, அதே சமயம் முதியோர்களை தன்னால முடிஞ்ச தான தர்மம் செஞ்ச அந்த புண்ணியங்களும் தான் அவருக்கு அவர் மேல சாமி வர்ற காரணமா அமைஞ்சிருச்சு. இன்னொருத்தர் இருக்காங்க, எப்படி அப்படின்னா அவங்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னா, எந்த தெய்வத்தை நாம எப்படியாவது நாம இருக்குன்னு நாம உணரணும், அந்த தெய்வத்துக்கு இருக்கிற இடையூறுகளை நாம சரி பண்ணணும், தொந்தரவுகளை சரி பண்ணணும், குலமக்களாகிய நாம எல்லாரும் சேர்ந்து அதை சரி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இன்னொரு கும்பல இன்னொரு குலமக்கள். அப்ப அவங்க கிட்ட இருக்கிறது என்ன அப்படின்னா, ஏன்னா நானே என்னைய நேசிக்காம என்னைய வேணாம்னு போகிற மக்களுக்கு மத்தியில என்னுடைய பிரச்சனைகளை சரி பண்ண வர்ற மக்களை நான் முகம் பார்க்கணுமா இல்லையா அப்படின்னு அவங்க மேல சாமி வருது. அப்ப இந்த இடத்துல அந்த குலசாமி யாரை தேடுது? யாரு உள்ளத்துல கள்ளமும் கபடமும் இல்லாம தன்னை பத்தி யோசிக்காம தான் மக்களை பத்தி, தான் சொந்தங்களை பத்தி, தான் உறவுகளை பத்தி, அந்த எல்லையை பத்தி, குல தெய்வங்களை பத்தி இருக்கிற தான தர்ம சின்ன சின்ன கஷ்டப்படுற ஏழைகளை பத்தி யாரெல்லாம் சிந்திக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் முதல் தகுதி அவங்க சாமி ஆடுற தகுதி உடையவர்களாக மாறுறாங்க. என்னங்க அப்படியெல்லாம் நீங்க இப்படிலாம் நீங்க சொல்லக்கூடாதுங்க. அப்புறம் காலங்காலமா காலங்காலமா நாங்க வந்தது எங்க அப்பா தாத்தன்ட்ட இருந்து அப்பா, அப்பாட்ட இருந்து மயன், மயன்ட்ட இருந்து பேரை வந்த சாமி சங்கிலி தொடர் எப்படிங்க மாறும்? மாறாது. அவங்களும் இப்படித்தான் இருப்பாங்க. எங்க புலிக்கு பிறந்தது பூனையாகுவான்னு சொல்லுவாங்க, கேட்டிருக்கீங்களா? என்னுடைய தந்தை இருக்காரு அப்படின்னா, என்னுடைய தந்தை மேல சாமி வருது அப்படின்னா அவர் சரியா இருந்திருக்காரு. அப்ப அவருக்கு பிறந்த நான் சரியா தானே இருப்பேன், அப்ப என் மேல சாமி வரும்ல. அதனால அந்த சங்கிலி தொடர் இதனால பாதிக்கப்படாது. அவர்கள் இயல்பிலேயே இதுல இருக்க எல்லா பண்புகளும் குணங்களும் அவங்களுக்கு இருக்குங்க, இருக்கும். ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிறோனுங்க, குலதெய்வம் யாரை தேடுது அப்படிங்கிறது நம்மளுடைய எண்ணங்களை, நம்மளுடைய செயல்பாடுகளை, நம்மளுடைய புண்ணிய தான தர்மங்களை, நம்மளுடைய பண்பை நாம் அனுசரிக்கிற விதத்தை, எல்லா உயிர்களையும் நேசிக்கிற குணத்தை தான் தராசுல எடை போட்டு பார்க்கும். அந்த எடை யாருக்கு அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு அந்த குலதெய்வத்தோட அருட்பார்வை அதிகமாக கிடைக்கும், அதிகமாக கிடைக்கும். அது யாராலையும் தடுக்க முடியாது. அவங்க தான் சத்தியமான பெருமக்கள்னு நம்ம சொல்றோம்ல, அதான் அவங்க தான், அவங்க தான்.
நான் யாருக்கு நான் போய் எந்த ஒரு இடையூறும் பண்ணலைங்க, ஆனா எனக்கு நிறைய இடையூறு பண்றாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இது போன்ற உண்மையா இருக்கிற மக்கள் அவங்களுக்கு வர்ற அந்த கஷ்டத்துக்கு காரணம் என்னவா இருக்கும் தெரியுங்களா? ரொம்ப நல்லவனா இருக்காங்கல்ல, நல்லவங்களா இருக்காங்கல்ல, அதுதான். அதனால குலதெய்வம் யாரை தேடுது அப்படின்னு நாம சரியா நாம சொல்லணும் அப்படின்னா, சத்தியமான, உண்மையான, நேர்மையான, நீதியான, பாசமான, பக்தியான, தன்னை விட மற்றவர்களை அதிகமாக எல்லா உயிர்களையும் நேசிக்கிற ஒரு அழகான உயிரைத்தான் குலதெய்வம் தேடும்னு சொல்ல வரேன். சரிங்க, இந்த பதிவுல இன்னும் ஒரு சில விஷயங்களை சொல்லி முடிக்கிறேன். எப்படி அப்படின்னா, ஒரு குலதெய்வ எல்லை இருக்கு அப்படின்னா அந்த குலதெய்வ எல்லையில ஒருத்தருக்கு சாமி வருது. சாமி வந்ததுக்கு அப்புறம் அந்த சாமியை சுமந்து அந்த சாமியாடிக்கு பல பகைகள் வருது. அந்த சாமியாடிக்கு மேல சாமி வந்துருச்சு அப்படின்னா மறுபடியும் அவங்களுக்கு எதிர்ப்பு வருது. அதுவே தப்பு, வரக்கூடாது. உண்மையான ஒரு மனுஷன் முன்னாடி எதிர்ப்பு இருந்துச்சு சரி, ஒரு சாமி வந்ததுக்கு அப்புறம் அதிகமான எதிர்ப்பு அந்த இடத்துல அந்த மனுஷனுக்கு கிடைக்குது அப்படின்னா அந்த சாமிக்கு கிடைக்கிற எதிர்ப்பு, அப்ப அந்த இடத்துல எதிர்த்து நிக்கிற எல்லா மக்களும் கஷ்டத்துக்கு உள்ளாகுவாங்க. விரோதியோ எதிரியோ சாமி வந்துருச்சு அப்படின்னா என்ன செஞ்சாலும் தெரியல, ஏது செஞ்சாலும் தெரியலப்பா, அவனுடைய சாமி நம்ம அவரை மிதிச்சிருச்சு, அவரை தொற்றுச்சு, அவர் மூலியமா இனி நமக்கு நல்லதுதான் நடக்கும், நம்ம குடும்பத்துக்கும் இந்த எல்லைக்கும் நம்ம மக்களுக்கும் எல்லாத்துக்கும் நல்லதுதான் நடக்கும். அவர் எதிரியாக இருந்தாலும் அவருக்கு சாமிக்குரிய மரியாதையை அந்த சாமியாடிக்கு கொடுக்கணும்ப்பாங்கிற அந்த ஆகச்சிறந்த குணம் யாருகிட்ட இருக்கோ அவங்க கஷ்டப்பட மாட்டாங்க. இது எப்படிப்பா சாமி வந்துருச்சு, ஏதோ ஏதோ தீய வினை செஞ்சுட்டாங்க, யாரோ சொந்த பந்தங்களை வச்சு, யாரோ மாந்திரிகளை வச்சு, யாரோ தாந்திரிகளை வச்சு, யாரோ ஒரு கோடாங்கியை வச்சு, இது போன்ற ஒரு சில செயல்களை வச்சு, இந்த சாமியை வச்சு, அந்த சாமியை வச்சு, கை கருப்பை வச்சு, இது போன்ற செய்வனை வச்சு, பிள்ளை வச்சு, இதோ சாமி ஆடிட்டாங்கப்பா, அதை அது தப்புன்னு நிக்கிற எல்லாத்துக்கும் காலத்துக்கும் கழிதிங்கிற மாதிரி கஷ்டத்தை அந்த தெய்வம் கொடுத்துரும். நல்லவங்களுக்கு நல்ல சிந்தனையை கொடுக்குங்க, கெட்டவங்களுக்கு கெட்ட சிந்தனையை தான், இந்த கெட்ட பார்வையை தான் கொடுக்கும். நான் நல்லவன், நான் ஒரு விஷயத்த பார்க்குறேன்னா எனக்கு அது நல்லதாக தான் தெரியும். நான் கெட்டவன், அந்த ஒரு விஷயத்த நான் பார்க்குறேன்னா அது நல்ல விஷயமா இருந்தாலும் அது எனக்கு கெட்டதாக தான் தெரியும். நான் பார்க்குற பார்வை, என் உடல்ல இருக்கிற அழுக்கு, என் என் எண்ணத்துல இருக்கிற அந்த செருக்கு, இதை பொறுத்து தான் எனக்கு என்ன கிடைக்குதுங்கிறது தீர்மானிக்கப்படுகிறது. அதனால அறிவோம் நண்பர்கள்ட்ட இந்த பதிவுல மறுபடியும் சொல்றேன், குலசாமி உங்களை தேடணுமா? நீங்க எந்த ஒரு ஆசையற்று, பேராசையற்று இன்பங்களையும் சந்தோஷங்களையும் மகிழ்ச்சிகளையும் உங்களால முடிஞ்ச உதவிகளையும், அதே சமயம் யாருக்கு எந்த ஒரு இடையூறு இல்லாம சத்தியமான வழியில இருக்கிற அந்த ஒரு எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா உங்க மேல சாமி வந்து சாமி ஆடித்தான் உங்களை பாதுகாக்கணும்னு அல்ல. இந்த குணம் இருக்கிற ஒரு கோடி நூறு கோடி எத்தனை மில்லியன் பில்லியன் மக்கள் இருந்தாலும் அத்தனை மில்லியன் பில்லியன் மக்களுக்கும் அந்த தெய்வத்தோட பார்வை கிடைக்கும். அந்த மக்களை சாமி தேடும் அப்படிங்கிறது சத்தியமான உண்மைன்னு சொல்லி இந்த பதிவு அறிவோம் நண்பர்களுக்கு, ஆக சிறந்த பெருமக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.